அது அன்பு காட்டுதல். அப்போ சைவ உணவும் தியானம் செய்யும்போது தான் இந்த தேகத்தை கெட்டிப்பிடித்து கொள்ளலாம். அப்போ வினாடிக்கு வினாடி மாற்றம் அடைந்து கொண்டு இந்த உடம்பை கெட்டி உறுதிப்படுத்திக்கணும். இப்போ இந்த உடம்பை உறுதியை எப்படி படுத்துக்கலாம்? சாப்பிட்றோம், நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டா காமம் வந்துடுமே, வரதான் செய்யும். யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னது? யார் மனைவி மக்கள் கூடக்கூடாதுன்னு சொன்னது? மனைவியோடு கூடலாம், எல்லாத்தையும் எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கலாம். அப்போ மும்மலை கிளம்பி தானே உடம்பு. இப்போ ஒருத்தன் பெண்ணோடு கூடுறது குற்றமா? அது கடவுள் கொடுத்தது. நீ யார் செஞ்சியா? நீ அந்த வாய்ப்பு இருக்கா? அவன் கொடுத்துருக்கான் அந்த வாய்ப்பை, சேர்த்தே வச்சிருக்காங்க. பெண்ணை ஆணையும் சேர்த்து தான் படைத்திருக்கிறான். அப்போ ஆணும் பெண்ணும் கூடுவது கடவுள் சத்து, கடவுள் தத்துவம், அது நியாயம்தான். இல்லைன்னா உடம்பு என்ன ஆகும்? பெண்ணுறவு கொள்ளாத உடம்பு என்ன ஆகுன்னு கேட்டான், காமம் மிஞ்சி போடும், கொழுப்பு மொண்டி போடும், அசுத்த தேகம் ஆகிடும். அது ஒரு மலம் அது. அப்போ இல்லறத்தான் தான் வெகு விரைவில் முன்னேறான். அப்போ தேகத்திற்கு கசடு நீங்குது. ஒரு பக்கம் சுக்கிலம், ஒரு பக்கம் மலம், ஒரு பக்கம் ஜலம். அப்போ மலை ஜலம் சுக்கிலம், இந்த மூன்று இது அழுக்கு. இது சாப்பிட்றதுனால, அந்த உணவு சாப்பிட்றதுனால தான் இந்த மூணு சேரும். மூணு இந்த உடம்பு அந்த உணவு சாப்பிட்றான். அது சாப்பிடும்போது இந்த மலை சுக்கிலம் சுக்கிலம் ஊறத்தான் செய்யும். பெண்களுக்கு மலை ஜல சுக்கிலம் சுரோனிதம், மலை ஜல சுரோனிதம் சொல்லுவான். அப்போ இது ரெண்டும் சேர்க்கிறான். இப்போ என்ன செய்யறான்? கூடவே போயிட்டுருக்கான். பக்தி செலுத்துகிறான், அன்னதானம் செய்கிறான், பக்தி செலுத்துகிறான். இப்படியே கூடவே போய்க்கும் போது என்ன ஆகும்? சுக்கிலம் தடைப்பட்டு விட்டது, ஊரலை, சுக்கிலம் ஊரலை. அப்புறம் என்ன அது சுக்கிலம் ஊரலை? அப்போ இந்த சுக்கிலம் எப்போ வந்தது? பல கோடி pala latcham kodi ஆண்டுகளுக்கு முன்னே வழி வழியாக வந்தது. தந்தை சுக்கிலம் மகனுக்கு, மகன் சுக்கிலம் பேரனுக்கு வந்துச்சு. இப்போ ஆதி விந்துகள் அதோ அதோ ஆதி விந்து நாத விந்துகள் ஆதி நமோ நமனா. இந்த நம்ம உடம்புல இருக்க சுக்கிலமானது pala latcham kodi ஆண்டுக்கு முன்னே வந்தது. அவன் மகன் அவன் மகன் அவன் மகன் வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த சுக்கிலம் எப்போ சாகுறதுன்னா, இந்த உடம்பை வேகினால், இந்த உடம்பை மூலக்கடல் கொண்டு சுட்டால் அன்றி சுக்கிலத்தை சாகடிக்க முடியாது.